எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்க மருமக உங்களை கொடுமைப்படுத்துறாங்கல்ல?
ஆமாப்பா.
உங்க மகன் உங்களை மதிக்கிறதே இல்லைல்ல?
ஆமாப்பா.
உங்க பேர பிள்ளைங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கல்ல?
ஆமாப்பா.
எப்படா சாவு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாப்பா.
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இது டிங்டாங் கம்பெனி மூட்டை பூச்சி மருந்து. இது ஒரு பாட்டில் சாப்பிட்டா போதும், நீங்க எதிர்பார்க்கறது உடனே நிகழும்.
இந்த மருந்தை சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் சாவே வரலடா. ஆனா இதை வித்தவனத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், அது நீதானா? உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.
சார்,
இன்னைக்கு சாப்பாடு விருந்து இருந்தெல்லாம் மிரட்டிட்டீங்க.
போக போக பாருங்க, இன்னும் மிரட்டுறேன்.
லாலிலா லாலிலா
லல்லா
லாலி லல்லா லாலிலா
லாலிலா லாலிலா.
லல்லா.
இது கொக்கா.
இது அவளுக்கு தெரியாதா? நீங்க சொல்லித்தான் அவளுக்கு தெரியுமா?
அண்ணே,
ஐயோ, இவன் வந்தானே ஏதாவது சொல்லுவானே. என்னடா,
நீங்க வாங்கின லாட்டரி சீட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு வந்திருக்கு.
என்ன லாலிலா
இது என்னையா ரகல? பாட்டை கேட்கலையா? அவன் பாட்டுக்கு இப்படி போயிட்டு இருக்கான், என்னையா இது? ஐயோ, ஒரு பைத்தியத்தை பிடிச்ச இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களே.
ஒண்ணுமில்ல சகல, ஏதாவது சந்தோஷமான செய்தி கேட்டா இப்படி திறந்து போட்டு ஆடுவா.
அப்ப ஒரு சோகமான விஷயத்தை சொல்லி மூட சொல்லுங்கய்யா.
இதை விட ரொம்ப திறந்து போட்டு ஆடுவா.
ஐயோ, எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சந்தோஷம் நடந்திருக்கும், எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சோகம் நடந்திருக்கு, அவன் எத்தனை தடவை ஆடி இருப்பா, நீ எத்தனை தடவை பாத்துருப்ப.
இதெல்லாம் எங்க ஃபேமிலியில சகஜம்.
கேடு கெட்டு குடும்பமா இருக்கும் போல் இருக்க.
மாப்பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
என்னத்தமா நீ ஒரு தடவை சொல்ல போற? நாங்களே நேர்ல பார்த்தோம்ல.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்களே பேசாம. எவ்வளவோ பணம் எல்லாம் செலவு பண்ணி டாக்டர் பார்த்தோம், ஒண்ணு நடக்கல. சித்தர்கிட்ட காட்ட சொன்னாங்க, தேடி பார்த்தோம், ஒரு புத்தரும் கிடைக்கல.
புத்தர் வேணுமா? அந்த போய் மரத்துல இருக்காரு, போய் காட்டு.
ஏய், புத்தர் இல்ல, கித்தார். அது வாசிக்கிறது இல்ல, சித்தர்.
சித்தர் கிடைக்கல.
வகையா மாட்டிக்கிட்டனே.
ஆத்தா பேரை சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
Sir, order please.
Janani.
Raja.
Sir, அந்த ஐட்டம்லாம் இங்க கிடைக்காது.
சொன்னது கொண்டு போயா.
சாரி சார், இது வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட், நான் வெஜிடேரியன்லாம் இங்க கிடைக்காது.
ஜனனி, உனக்கு என்ன வேணும்?
ஐஸ்கிரீம். உங்களுக்கு?
நீ சாப்பிடுறத பார்த்தாலே போதும், எனக்கு வயிறு நிறைஞ்சிரும்.
ஐயோ, ஏன் சார் லொல்லு பண்றீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க, அடுத்த டேபிள் பார்க்க வேணாமா?
அதான் ஐஸ்கிரீம்னு சொல்லியாச்சுல, போய் கொண்டு வாங்க.
முதல்லயே சொல்ல வேண்டியது தானே. ஒரு ஐஸ்கிரீமுக்கு குடும்பத்தோட வந்துடுதுங்க. நமக்குன்னு வந்து சேருது பாருங்க, சரியான சாவு கிராக்கிங்க. சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்?
பில்லு வேணும்.
நீங்களும் முதல்லயே சொல்லிருக்கலாம்.
ஏக்கா ஏக்கா ஏக்கோ
Sir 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 sir, என்ன சார்
சும்மா வாக்கிங் விட்டேன்.
வாக்கிங்கா? முட்டு சந்தில என்ன வாக்கிங் உங்களுக்கு?
இல்லண்ணே, நம்ம ஒய்ஃபை பார்த்து.
நம்ம வைப்பா ஏன் பொண்டாட்டிடா?
அதான் அக்கா ஒய்ஃப். இல்லண்ணே, அக்காவை பார்த்து சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு போலான்னு.
சந்தோஷமான விஷயமா? ஆஹா, இருடா, இப்பதான்டா தெரியுது பக்கத்துல ஏன் கூட்டம் இல்லைன்னு இப்பதான்டா தெரியுது எனக்கு.
ஏக்கா
சந்தோஷமான விஷயம் இங்க வந்து சொன்னா இங்க 70 mmல படம் காட்டிடுவாங்கன்னு வந்தீங்களா? இங்க அவுத்துருவாங்க. இங்க
இல்லண்ணே,
ஐயா
வாங்க.
என்ன இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா சும்மா
சும்மா சரி, இதுலயே பாக்குறீங்களே என்ன?
தங்கச்ச பார்த்து ஒரு துக்கமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ தங்கச்சியா? ஏன் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சி, இப்ப வந்தவனுக்கு அக்கா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மச்சினீங்களா? இப்படி செய்யலாமே, உங்க அக்கா செத்து போயிட்டதாக சொல்லி உங்க அக்கா புருஷன் போய் சொல்லு, உன் தங்கச்சி செத்துட்டதாக சொல்லி உன் தங்கச்சி புருஷன் போய் சொல்லு. இப்ப நீ செத்துட்டதாக சொல்லி நான் உன் பொண்டாட்டிட்ட போய்
அடிக்காதீங்க அண்ணே, தெரியாம அண்ணே, இனிமே அந்த பக்கமே வர மாட்டேனே அண்ணே, அடிக்காதீங்க அண்ணே, ஐயோ வலி தாங்க முடியல அண்ணே, வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
உன்னை உருட்டி வேட்டியா உருட்டி.
బావగారు, ஏன் பாவா சோகமா தனியா உட்கார்ந்துட்டு இருக்க?
பின்ன பின்ன என்ன, நீ இப்படி திடீர்னு முடிவு எடுத்தது நியாயமா? ஒரு வாரம் முன்னாடி சொல்லியிருந்தா நானும் டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருப்பேன்ல. இப்போ ஒன்னும் கெட்டு போல, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்.
అది నీ ఇష్టం. నా లక్ష్యం నెరవేరిச்சு. నేను హైదరాబాద్ పోறேன்.
சரி, போறதுதான் போற. அதுக்கு முன்னாடி உன் நெஞ்சுக்குள்ள ஒருத்தர் இருக்காருன்னு அடிக்கடி சொல்லுவியே, அது யாருன்னு கொஞ்சம் சொல்ல. அது எனக்கு தெரியும், இந்த தடி பசங்களுக்கு தெரிய வேணாம். Come on.
నా వారు, నా ప్రేమ వారు, నా బావగారు, నా దేవుడు.
தேவடா ருக்கு, என்ன இது என்டி ராமராவ் படம்?
இவரே என் மனசுல நிறைஞ்ச காதலர்.
3 எழுத்துன்னு சொன்னியே.
అవును, என்ன தெரியும்? இவరింటికి தான் நான் வேலைக்கு போறேன். నా பாதி லட்சியம் நிறைவேறிச்சு.
ஐயோ
ఎప్పుడైనా இவர் கண்ணில் பட்டான் అనుకో, నా முழு லட்சியம் நிறைவேறிடும். నా బావగారు, నా బావగారు, బావగారు నేను వెళ్ళేస్తా.
போடி, நாம சாத்திட்டாலே.
అయ్యా
அவள் பறந்து போனாலே உன்னை மறந்து.
டிங் டிங் டிங்.
கொத்தமல்லி
என்னங்க,
நெருங்கி வா.
எனக்கு வெக்கமா இருக்கு.
இந்த வயசுல வெக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? கொத்தமல்லி, இத்தனை நாள் வரைக்கும் என் குழந்தையா என் கூடவே இருந்துட்டா. நாம நெருங்கி பழக முடியல, இப்ப நெருங்கிட்டோம். கொத்தமல்லி, உன் பூ வாய் திறந்து ஒரு பூ பாட்டு பாடு.
எப்ப நான் பாடணுமா? தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தே.
சகல
யாரு முக்கும்போது?
தொடாம மலர்றீங்களோ? பெரிய தோட்டம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நாங்க அங்க தன்னால அந்த அரக்கு இருக்கால வாடி வதங்கி போய் தெரியும். உங்களுக்கு பாட்டு கேக்குது.
ஏன் பூ மலரலையா? விதை போடுங்க, முட்டாய் வளரும்.
சகல விளையாடப்படாது, பயங்கரமான ஆளாயிருவேன் நானு. சரி சரி, மதனியை என் கூட கொஞ்சம் அனுப்பி வைங்க.
எத்தனை நாளைக்கு?
அதாவது
என்னங்க
சகல உடனே ரகலையா?
என்ன
அங்க என் பொண்டாட்டி புதுனாவை குணப்படுத்துறதுக்காக ஒரு புத்தர் கிடைச்சிருக்காரு.
என்னது சித்தரு?
இல்ல இல்ல, உங்களோட சேர்ந்து சேர்ந்து ஏன் நாக்கம் கெட்டு போச்சு. சித்தர் கிடைச்சிருக்காரு. அதுக்கு கூட மாட இருந்து சாப்பாடு கீப்பாடு போக்குவரத்துக்கு மதனிய கொஞ்சம் கூட அனுப்பிச்சு வச்சீங்கன்னா நல்லா.
அதெல்லாம் முடியாது போயா.
அனுப்ப மாட்டீங்களா? சரி, இப்பயே போய் டைவர்ஸ் பண்ணி உன் குழந்தைய உன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க மாப்பிள. என்னங்க நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உங்களுக்கு மச்சினிச்சி, எனக்கு தங்கச்சி. நான் போயிட்டு 3 நாள்ல திரும்பி வந்துடுறேன். வந்துடுறேங்க.
போயிட்டு வா.
கர்ம கர்ம, கொஞ்சம் வயசாகுது.
சும்மா போப்பா,
மாப்பிள
என்ன பாப்பா பாருக்கிட்டு.
இருக்கிற ஒரு பொண்டாட்டியும் கூட்டு போற போ.
வரட்டுமா?
கமான் மதினி.
கை
கை
வரட்டுமா?
சகல சொன்னா நம்ப மாட்டீங்க.
அப்ப சொல்லாத,
இல்ல சகல, சத்தியமா நம்பவே மாட்டீங்க.
நம்ப மாட்டேன்னு அப்புறம் ஏன் சொல்ற?
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற.
பேச்சுக்கா?
இவர்தான் வைத்தியர், நீங்களே கேட்டு பாருங்க. யோ சொல்லியா?
நான் தான் வைத்தியர்.
அடாடாடாடா, விஷயத்தை சொல்லியா?
ஐயா, உங்களுடைய குழந்தையார் இவருடைய மனைவி.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு வாரம் ஆகும் போல் இருக்க. ஏயா பியு சின்னப்பா படம் பார்த்துட்டு அப்படியே வர்றியா?
யோ மூலமதல இருக்கு, முக்கி முக்கி சொல்லிட்டு இருக்கா. பட்டு பட்டு சொல்லியா?
உண்மையா உண்மையா? அப்ப சரி. யோ, அது நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் துணியை உறிஞ்சு போட்டு ஆடும். அப்படி ஏதாவது பண்ணுச்சு பாத்துக்கோ.
வேண்டுமானால் பரிசோதித்து பாருங்களேன்.
புதினா, உன் புருஷன் நாளைக்கு ஆக்சிடென்ட்ல சாக போறான்.
என்ன மாமா?
அங்க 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 அங்க
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? என் மாங்கல்யம் நிலைச்சிருக்க வேண்டாமா?
ஒண்ணுமே ஆகலையே. அடாடாடாடா.
இப்ப எங்க பாட்டுல பூ மலரும்ல?
வைத்தியரையாவா? வாங்க. என்ன உடம்பெல்லாம் நல்லா ஆயிடுச்சா?
கொஞ்சம் இருமல்,
உங்களை கேட்கல, என் தங்கச்சி உடம்பெல்லாம் நல்லா ஆயிடுச்சா?
பூரண குணமாயிட்டாங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, அன்னைக்கு லாட்டரியில 5 லட்சம் ரூபாய் பரிசு விழுந்துன்னு சொன்னல, அது உங்களுக்கு இல்லையா?
ஆமா,
பக்கத்து வீட்டுக்காரருக்கா.
கிழிஞ்சது.
5 லட்சமா? 5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம்,
வேண்டாம் வாக்கா. ஐயோ வேண்டாக்கா, வாக்கா.
யோ, என்னையா வைத்தியரு, என் குழந்தையாவுக்கு இருந்த வியாதி இப்ப என் பொண்டாட்டிக்கு வந்துருச்சே.
5 லட்சம்.
ஏன்னா 3 நாளா இவங்க கூடவே இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்த வியாதி இவங்களுக்கு தொத்திக்கிச்சு.
அப்படியே டிரான்ஸ்பர் ஆயிருச்சா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னே தெரியலையே.
சகல, இதுக்கு எந்த வழியுமே கிடையாது. ஆனா இருக்கு, எங்க வயசுல வேணா இருக்கு. 40 வயசை தாண்டியாச்சுன்னா இல்ல சகல.
ஐயோ.